வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இப்போ தான் முதல் தடவை மண்வாசனை சேனலில் வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி உத்தாமணிக்கா குழம்பு வச்சுருக்கேன். அது வந்து two point five K views போயிருக்கு. வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். இன்றைக்கி வந்து நன்னாரியை வச்சு நன்னாரி வேரில் ஒரு சாயம் தான் செய்ய போகிறேன். அது வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, உடம்புல உள்ள சூட்டை ரொம்ப தணிக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுதான் வந்து நன்னாரி செடி. எங்கள் கிராமப்புறங்களில் இதோட பேர் வந்து நன்னாரி செடின்னு தான் சொல்லுவோம். உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நன்னாரி செடி சாயம் செய்கிறதுக்கு நன்னாரி வேர் தான் தேவை. இப்போ நான் வந்து வேர் எடுத்துக்கிறேன். ரொம்ப சின்ன செடியில் வந்து வேர் இப்படி தான் இருக்கும். நல்லா பெரிய கொடியாக ஓடி இருக்கிறதுல பார்த்திங்கன்னா நல்லா பெரிய வேர் எடுக்கலாம். இப்போ நான் இவ்வளவு வேர் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளவும் நான் வந்து சாயம் வைக்க போகிறது கிடையாது, ஒரே ஒரு துண்டு தான். இந்த வேரை அப்படியே லைட்டாக உடச்சி அப்படியே சுவாசித்து பார்த்திங்கன்னா அந்த வாசமே அவ்வளோ தித்திப்பாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சையாக அப்படியே சாப்பிடணும் போல் இருக்கும். இப்போ வந்து இந்த இந்த ஒரு வேரை வச்சு தான் நான் வந்து சாயம் வைக்க போகிறேன். மற்ற வேர் எல்லாத்தையுமே வந்து வெயிலில் காய போட்டு பவுடராக எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம எப்போ தேவைப்படுதோ அப்போ போட்டு சாயம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி மேலே உள்ள தோலெல்லாம் நல்லா சுரண்டிட்டு நல்லா கழுவிட்டு நச்சு எடுத்துக்கிறேன். இன்னுமே நல்லா நச்சு எடுத்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நச்சு வச்சுருக்க நன்னாரி வேரை சேர்த்துக்கிறேன். இனிப்புக்கு தகுந்தபடி தேவையான அளவு நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா ரெண்டு கொதி வந்தோடனே வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் அதோட இறக்கிக்கிறேன். நல்லா வெள்ளை துணியை போட்டு வடிகட்டி எடுத்துக்கிறேன். நன்னாரி வேர் கிடச்சிச்சின்னா நல்லா காய வச்சு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நன்னாரி சர்பத்து, காஃபி, டீ, சாயம் இது மாதிரி வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். கடையில் தான் போய் வாங்கணும்னு கிடையாது. கிடைக்கும் போதே பொடி பண்ணி வச்சுட்டு அடிக்கடி வெயிலில் காய வச்சு நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் வீணாக போகாமல் இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.